ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே எங்களது அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஆலயத்தின் சார்பில் உங்கள் சமாதானத்தின் நேரம் இந்த அருமையான இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் எல்லாரும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், இது பார்க்கிற ஒவ்வொருவரும் சுகமாக நல்லமாக இருப்பீர்கள் என்று சொல்லி நம்புகிறேன். ஒவ்வொரு வாரமும் நம்முடைய கிராஸ் டிவியிலையும் விசேஷமாய் SHALOM AG CHURCH Tuticorin என்கிற யூடியூப் சேனலிலும் நீங்கள் ஒருவேளை நிகழ்ச்சியை பார்க்கலாம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று விரும்பினால், ஸ்தோத்திரம், ஆமென், ஆலோசனை வேண்டும் என்று சொன்னால் என்னோடு கூட நீங்க தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய ஆலய ஜெபங்களில் உங்களுக்காக ஜெபிப்போம். தனிப்பட்ட விதத்திலும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆலோசனை கூறவும் ஆயத்தமாக இருக்கிறேன். ஸ்தோத்திரம். அருமையான கர்த்தர பிள்ளைகளே, தேவன் நல்லவர். இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தையை உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விருப்பப்படுகிறேன். ஆண்டவர் நல்லவர். ஒருவேளை எங்களோடு கூட நீங்கள் ஆராதிக்க வேண்டும் என்று விரும்பினால் எங்க ஆலயத்தில் வந்து நீங்க ஆராதிக்கலாம். வேற எந்த ஒரு ஆலயத்திற்கும் நீங்க போகலன்னு சொன்னா எங்க ஆலயத்தில் வந்து ஆராதிக்க உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த செய்தி முடிந்த உடனே எங்கள் ஆலயத்தில் நடக்கிறதான ஆராதனை விவரங்கள் ஸ்தோத்திரம் ஸ்கிரீன்ல வரும், அதை பாருங்கள், தொடர்பு கொள்ளுங்கள். எங்களோடு கூட நீங்க ஆராதிக்க வந்து ஸ்தோத்திரம் கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தலாம். இந்த நாளிலும் யாக்கோபு நிருபம் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 12வது வசனத்தில் இருந்து சில வார்த்தைகளை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்வதில் சந்தோஷப்படுகிறேன். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தமான ஜீவ கிரீடத்தை பெறுவான். சோதனையை சகிக்கிற மனுஷன், ஆண்டவன் நல்லவர். சோதனை சகித்தல் என்கிற தலைப்புல இந்த அருமையான வேளையில உங்களோடு கூட ஆவியான இடைபடுவாராக. அருமையான பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். பல நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில சோதனை, நெருக்கம், சிறுமை, பல பாடுகளுக்கு நேராய் நாம் கடந்து போகிறோம். சில நேரங்களில் யோசிக்கிறோம், ஏன் எனக்கு இந்த பாடுகள், ஏன் எனக்கு இந்த உபத்திரவம், ஏன் இந்த பாடுகள்லாம் என் வாழ்க்கையில வந்து போகிறது என்று சொல்லி கூட நம்ம யோசித்து கலங்கி இருக்கலாம். சில சோர்வு நம்முடைய வாழ்க்கையில வரலாம். ஆண்டவர், நான் கர்த்தருடைய பிள்ளைதானே, எனக்கு ஏன் இதெல்லாம் கர்த்தர் அனுமதித்தாரு, ஏன் இந்த இழப்பு என் வாழ்க்கையில வந்துச்சு, என் வாழ்க்கையில ஏன் இந்த நெருக்கமான பாதை வருது, நான் விரும்புறது நடக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லி அங்கலாய்ப்பு ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் சில நேரங்கள் வந்து போகிறது.
ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான பிள்ளைகளை, சோதனை என்பது உலகத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வீட்டுக்கு வீடு வாசப்படி இருப்பது போல உலகத்தில் எல்லா மனிதனுக்கும் சோதனை என்கிற காரியம் உண்டு. ஆனா உலகத்தில் இருக்கிறோம். அருமையான பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். ஆண்டவர் நல்லவர். ஊழியக்காரனாகிய ஆமா எங்களுடைய வாழ்க்கையில ஊழியத்திற்கு ஸ்தோத்திரம், வளர்ச்சிக்கு ஊழிய பெருகத்துக்கு திட்டமிடும் பொழுது ஸ்தோத்திரம் நாங்கள் சோதனை சந்திக்கிறோம், சில பாடுகளை சந்திக்கிறோம், உபத்திரத்தை சந்திக்கிறோம். நீங்க பார்த்திருப்பீங்க, நார்த் இந்தியால ஊழியம் செய்கிற போதகர்கள் ஆமென் ஆலயம் அடித்து நொறுக்கப்படுகிறதை பார்த்திருப்பீங்க. கர்த்தருக்கு மகிமை. ஊழியர்கள் தாக்கப்படுவதை பார்த்திருப்பீங்க. ஊழியத்தின் நிமித்தமாய் பாடுகள், பிரச்சனைகள், சில ஊழியர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இடம் வாங்க முடியாம இருக்கிறது. அப்படிப்பட்ட சோதனைக்குள்ளாகவும் ஊழியர்களாகி நாங்கள் சென்று கடந்து போகிறோம். அந்த பாடுகள் உங்களுக்கு இல்லாட்டாலும் சில நேரங்களில் உங்களுக்கும் சில சோதனைகள் உங்கள் வாழ்க்கையில வருகிறது அல்லவா? யோசித்து பாருங்க, பிசினஸ்ல அடுத்த லெவல் போக முடியல, ஒரு வீடு கட்டுறோம், வீடு கட்டி முடிக்க முடியல, ஏமாத்திட்டாங்க, பணம் கொடுத்தோம், பணம் வரமாட்டேங்குது, ஒரு ஆளை நம்பினோம், நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, பிள்ளைகள் கீழ்ப்படிய மாட்டிக்காங்க, பிள்ளைங்க ஏத்து நிக்காங்க. ஆமென் ஸ்தோத்திர. கணவருடைய குடி பழக்கம், நெருக்கப்படுகிறோம். பலர் போன் பண்ணும் போதெல்லாம் அப்படி சொல்லுவாங்க, பிள்ளைகள் ஸ்தோத்திரம் இன்னைக்கு வார்த்தை கேட்கவே மாட்டிக்காங்க. ஸ்தோத்திரம், வேலைக்கு போற பையன் குடி பழக்கத்தில் இருக்கிறான். அவன் ஒரு சகோதரி வேதனையோடு என்ன பேசும்போது இப்படி பேசினாங்க, அவன் என் பையன் கஞ்சாவுக்கு அடிமையா இருக்கிறான், போதை வஸ்துக்கு அடிமையா இருக்கிறான். எவ்வளவு வேதனை பாருங்க. இன்னொரு சகோதரி போன் பண்ணும்போது இப்படி சொன்னாங்க, ஆமையன் பாஸ்டர் என் பையன் எப்ப வீட்டுக்கு வருவான்னு எனக்கு பயமா இருக்குது, வந்தா ஒரே கெட்ட வார்த்தை பேசி அடிக்கிறான் பாரு. எவ்வளவு அந்த தாயுடைய உள்ள வேதனைப்படும். இப்படி நிறைய பேருடைய வாழ்க்கைய அமேன் ஸ்தோத்திரம் அமேன் அவங்க ஜெப குறிப்பா சொல்லும் போது கேட்டு வேதனையோட ஜெபிக்கிறோம். ஒருவேளை இதை பார்க்கிறவங்களோட வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சோதனைகள், இப்படிப்பட்ட நெருக்கங்கள், இப்படிப்பட்ட உபத்திரவத்தின் பாதையில நீ கடந்து போகிற பிள்ளைகளா இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய வேதம் அழகாக சொல்லுகிறது, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். சோதனை அருமையான பிள்ளைகளே, நீதிமானுக்கு வரும் சோதனை அநேகமாய் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது சொல்றாரு, குறுகலான அல்லது சோதனை நிறைந்த பாதையில தான் சிலது நம்ம கடந்து போக வேண்டியதாய் சூழ்நிலை இருக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து முன்னுரையாய் நான் சொல்லுகிறேன். உபாகமத்தில் ஆண்டவரை பாருங்களேன், இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் சொல்றாரு, ஏன் நான் உன்னைய இந்த வனாந்திரத்துல இந்த சோதனைலாம் நடத்துறேன் அப்படின்னா, ஸ்தோத்திரம், உன் தேவனாய் கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கு தம்முடைய கட்டளையை நீ கை கொள்வாயோ. என் பிள்ளை என் வேதத்தை கை கொள்ளுமா கொள்ளாதா என்பதை சோதித்து அறியும்படி சில சோதனைகளை நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறார். அவரே சொல்றாரு, என் பிள்ளை வேதத்தை கட்டாம கை கொள்ளுமா அல்ல வேத வசனத்தோடு விலகிருமா? சோதனை வரும்போதானே கர்த்தர் நம்ம உத்தமம் தெரியுது. அடுத்தது பாருங்க, ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். அவன் உன்னை அவன் மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயில் வருகிற ஒவ்வொரு வார்த்தையினால் பிழைப்பா. ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொல்றாரு, மனுஷனால் அல்லப்பா, என்னால நீ பிழைக்க முடியும் என்பதை உனக்கு காட்டும்படியாய், என் வல்லமையை காட்டும்படி சில சோதனைகளை, சில அவமான சூழ்நிலையை வாழ்க்கையில் அனுமதிக்கிறேன். அடுத்தது பாருங்க, ஸ்தோத்திரம். ஆண்டவர் நல்லவர். ஆமென். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிட்சிக்கிறார் என்று நீ உன் இருதயத்தில் அறிந்து கொள்வாயாக. எப்பொழுது உன்னை வனாந்தரத்தில் நடத்தி உன்னை சரியான பாதை நடத்தும் போது, ஸ்தோத்திரம், நானே உன்னை நடத்துகிற கர்த்தர் என்று நீ அறிந்து கொள். ஸ்தோத்திரம். அதே உபாகமம் 8ஆம் அதிகாரத்துல பாருங்க, 15ல சொல்றாரு, உன்னுடைய பின் நாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு, உனக்கு பின்னாட்கள்ல உன் நன்மையை உனக்கு செய்யும் பொருட்டு, உன் பிள்ளைகளை பெருக செய்யும் பொருட்டு சில பாடுகள், சில உபத்திரவங்களை ஆண்டவர் சில நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறார். நான் எப்பவும் சொல்லுவேன், அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, நம்ம கர்த்தருக்கு பயந்து நல்ல கர்த்தரை ஆராதித்து ஸ்தோத்திரம் ஆண்டவர் செய்ய வேண்டிய கனத்த மரியாதையை செய்து ஆண்டவர் பிள்ளையாய் இந்த பூமியை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது சில சிக்ஷைகள், சில பாடுகள், சில உபத்திரவங்கள் நம்முடைய வரும்பொழுது அதை பார்த்து நீங்க சோர்ந்து போக வேண்டாம். உலகம் உங்களை பார்த்து சொல்லலாம், ஆமென், என்ன பாவம் செஞ்சியோ, உன் பிள்ளைகள் என்ன பண்ணாங்களோ சொல்லலாம். நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. நீங்க உத்தமமாய் நீ கர்த்தரை பின்பற்றுவீங்க அப்படின்னா நீங்க அதை பத்தி கவலவே பட வேண்டாம். ஆண்டவர் ஏதோ ஒரு நோக்கத்தினால தேவன் நடத்துகிறார். யோசித்து பாருங்களேன், ஆண்டவர் நல்லவர். யோபுடைய வாழ்க்கையை நாம் கொஞ்சம் சிந்திக்கலாம். யோபுவை குறித்து வேதம் அழகாக சொல்லுகிறது பாருங்க. யோபுவின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கீங்களே. ஸ்தோத்திரம். பொறுமைக்கு நல்ல உதாரணம் யோபுதான். யோபு சரித்திரம் உங்களுக்கு நல்லா தெரியும். யோபு அந்த தேசத்திலேயே, யோபு 40, ஆமென் ஸ்தோத்திரம். யோபு புஸ்தகத்துல பாருங்க, அந்த தேசத்திலே யோபு பெரிய பணக்காரராய் இருந்தார் என்று வேதம் சொல்ற வசனத்தை நான் உங்களுக்காக தெரியும், இருந்தாலும் நான் வாசிக்கிறேன். 1ஆம் அதிகாரத்துல பாருங்க, கர்த்தருக்கு மகிமை. ஊத்சேசத்திலே யோபு என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும், நல்லா புரிஞ்சுக்கோங்க, உத்தமமா நடக்கிற மனுஷன். ரெண்டாவது சன்மார்க்கன், யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாத ஒரு சன்மார்க்க வாழ்க்கை வாழ்கிறவன், யாருக்கும் கெடுதல் நினைக்காத மனுஷன். மூணாவது பாருங்க, கர்த்தருக்கு பயம், தேவனுக்கு பயந்து நடக்கிற மனுஷன். எந்த காரியம் செய்தாலும் கர்த்தருக்கு பயந்து பயந்து நடக்கிற மனுஷன். அவனுக்கு 7 குமாரர், 3 குமாரத்திகள். பாருங்க, 7000 ஆடுகள், ஸ்தோத்திரம், 3000 ஒட்டகம், 500 ஏர்மாடு, 500 கழுதுகள், மிருக ஜீவனுடைய அமேன் ஸ்தோத்திரம் பிரதான ஐஸ்வர்யவனாய் இருந்தார். ஆண்டவர் நல்லவர். யோபு புஸ்தகத்தை 42 அதிகாரத்தை நீ உட்கார்ந்து மெதுவா நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா பொறுமையா வாசித்து பாருங்க. பைபிள்ல இப்படி ஸ்தோத்திரம் வரலாம். பொதுவா சொல்றாங்க, முதலாவது நம்முடைய வேதத்திலே முதலாவது எழுதப்பட்ட புஸ்தகம் யோபு புஸ்தகம் தான். ஆமென். ஆண்டவன் நல்லவர். யோபு புஸ்தகம் தான் முதல் முதலாய் வேதத்தில் 66 புஸ்தகத்தில் முதலாவது எழுதப்பட்ட புஸ்தகம் யோபு புஸ்தகம். ஆண்டவர் நல்லவர். யோபுடைய சரித்திரத்தை, ஆண்டவருடைய அன்பை அழகாக விளக்கி சொல்லுகிற அழகான புஸ்தகம் யோபு. யோபுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் பெற்றிருந்தாலும் யோபுடைய வாழ்க்கையில ஒரே நாளில ஸ்தோத்திரம் எல்லாவற்றையும் இழந்தார். பிள்ளைகளை இழந்தார், சொத்து சுகத்தை இழந்தார், ஆமென், எல்லாவற்றையும் இழந்தார், சரீர சுகத்தை இழந்தார். மனைவியே சொல்றாங்க, இன்னமும் உத்தமத்தில் இருக்கீங்களப்பா. ஸ்தோத்திரம். யோசித்து பாருங்க அருமையான பிள்ளைகளே, யோபு பொறுமையோடு காத்திருக்கிறார். எனக்கு விடிவு காலம் வரும் என்று காத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். அந்நிய கண்களால் கண்கள் காணும், அவரை கொன்னு போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கை வைப்பேன். எவ்வளவு பெரிய மனுஷன் பாருங்களேன். ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கையில சின்ன காரியம் வரல அப்படின்னா, சில நேரங்கள்ல சில விசுவாசிய வீட்டுக்கு போய் ஜெபம் பண்ண போறோம்னு வச்சுக்கோங்களேன், சின்ன பிரச்சனை வந்திருக்கும், ஆலயத்தை மறந்துருப்பாங்க. ஏன் சிஸ்டர் ஆலயத்துக்கு வரல? இந்த பிரச்சனைக்காக வரல. அது ஒன்றும் இல்லாத பிரச்சனையா இருக்கும். யாரோ ஒருத்தர் ஏசியிருப்பாங்க, சண்டை போட்டிருப்பாங்க, ஸ்தோத்திரம், அவ்வளவுதான். ஆனா யோபுடைய வாழ்க்கையில வந்த பிரச்சனை இந்த உலகத்தில் எந்த மனுஷன் வாழ்க்கையில வருவது கடினமே. ஸ்தோத்திரம். ஆனா அந்த மனுஷன் பொறுமையோடு சோதனை சகித்தார். மகளே, மகனே, நீ ஆண்டவருக்கு உண்மையாய் இருப்பதனால, ஆலயத்தை போய் கர்த்தரை உண்மையாய் தேடுவதனால, ஆலயத்தை உண்மையாய் இருப்பதனால, கர்த்தரை ஆராதிப்பதனால உன் வாழ்க்கையில பலவிதமான இழப்புகள், பலவிதமான சோதனைகள், வேதனைக்கு மேல வேதனை வருகிறதா? நீ பொறுமையோடு விசுவாசத்தோடு காத்திரு. யோபுல அழகா சொல்றார், இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யலையா, தேவனை குறை சொல்லவும் இல்லையா. ஆண்டவருக்கு மகிமை. நண்பர்கள் தேடி வாராங்க. நண்பர்கள் கூட யோபு பாவம் செஞ்சிட்டான்னு சொல்லிதான் யோபுவை வேதனைப்படுத்தினாங்க. ஆனால் யோபு தன் உத்தமத்துல கடைசி வரைக்கும் ஸ்ட்ராங்கா இருந்தார். நான் பாவம் செய்யல, ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழுகிறேன். பாருங்க, யோபு புஸ்தகம் கடைசி அதிகாரத்துல இழந்த எல்லாவற்றையும் ரெட்டிப்பான மடங்கு. யோபுக்கு பிள்ளைகள் தெரியுமா? யோபுக்கு ஆடு மாடு சொத்து சுகங்கள் எல்லாமே டபுளாய் மாறிச்சு. ஸ்தோத்திரம். ஏன் தெரியுமா? என் ஆண்டவர் ஒரு சோதனை அனுமதித்தால் அந்த சோதனை அமைதியா தன் உத்தமத்துல ஆண்டவர் எந்த வித குறை சொல்லாம. ஆமென், ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்தா ஆண்டவரை முறுமுறுக்காத பிள்ளையே, ஊழியக்காரன் சபைக்கு போகிற ஊழியக்காரன் ஜெபிக்கல, அவரை விசாரிக்கல, அவர் அப்படி பண்ணல இப்படி பண்ணல சொல்லாதீங்க.
ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். சபையில ஆமென், சபையை குறித்து முறுமுறுக்காதீங்க, பொறுமையா காத்துருங்க. ஸ்தோத்திரம். ஏன்னா பைபிள் உத்தமன் என்று விளங்கின பின்பு யோபு தன்னை உத்தமனாய் விளங்க பண்ணினார், இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டார். பிள்ளைகளே, ஆபிரகாம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல 21ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கிறேன். தன் குமாரனாகி ஈசாக்கு பிறந்த போது ஆபிரகாம் 100 வயதாயிருந்தார். ஸ்தோத்திரம். எபிரேயர் நிருபக்காரன் சொல்றாரு, ஆமென், சாராளுடைய கர்ப்பம் செத்து போச்சு. செத்து போன கர்ப்பம், கர்ப்பத்துல ஒண்ணுமே உயிர் கூட இல்லை, செத்து போச்சு. டாக்டர்ஸ் எல்லாம் சொல்ற காரியம், பொதுவா டாக்டர் சமயம் எப்படி சொல்லுவோம், கர்ப்பத்துல ஒரு புழு பூச்சி வரப்போறது இல்லம்மா, அது செத்து போச்சு, டோட்டலா டேமேஜ் ஆயிட்டு. ஸ்தோத்திரம். உன் கர்ப்பத்துல ஒண்ணுமே இல்ல, உயிரே இல்ல. ஸ்தோத்திரம். குழந்தைங்க தங்குறதே வாய்ப்பு இல்லவே இல்லை. ஸ்தோத்திரம். ஆமென். கர்த்தர் நல்லவர். இப்போ டாக்குமெண்டே ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஆண்டவர் நல்லவர். ஸ்தோத்திரம். ஆனா ஐயோ, இந்த ஆபிரகாம பாருங்களேன், கர்த்தருக்கு மகிமை. ஆபிரகாமுக்குள்ள ஆசை கண்டிப்பா சாராளுக்கும் ஆபிரகாமுக்கும் ஒரு குழந்தை வேணும் ஜெபம் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பா அவளோடு காத்திருப்பாங்க. அவன் குறிப்பிட்ட காலம் ஆன உடனே அவங்க ரெண்டு பேருமே ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்க, வேண்டாப்பா, என் கர்ப்பத்துல எனக்கு கனி வரப்போறது இல்ல. அவன் ஒரு தவறான முடிவு எடுத்தாங்க. சாராள் ஸ்தோத்திரம் ஆகாரை திருமணம் வைத்து கொடுத்தாங்க. அவன் ஆபிரகாம் ஜெபிக்கும் போது கூட ஆகாருக்கு பிறந்த இஸ்மவேல் பிழைப்பானாக ஜெபிக்கிறார். ஆனாலும் சாராளின் கற்பத்தையே தேவன் ஆசீர்வதித்தார். 100 வயது எவ்வளவு வேதனை அடைஞ்சிருப்பாங்க யோசித்து பாருங்களேன். சொல்றதுக்கு நம்ம பிரசங்கிக்கிறதுக்கோ கேட்கறதுக்கோ ரொம்ப நல்லா இருக்குது. நீ நிறைய பிள்ளைகள் ஸ்தோத்திரம், ஆண்டவர் நல்லவர் ஸ்தோத்திரம். கேட்கும் போதெல்லாம் எனக்கு கல்யாணம் முடிஞ்சு பாஸ்டர் 3 வருஷம் ஆயிட்டு பாஸ்டர், 5 வருஷம் ஆயிட்டு பாஸ்டர். ஸ்தோத்திரம். ஒரு சகோதரி 22 வருஷம் அவங்க போன் பண்ணி ஜெபி கேட்டாங்க, 22 வருஷம் ஆகுது பாஸ்டர், குழந்தை இல்லை, என்ன செய்யனே தெரியல. ஸ்தோத்திரம். எல்லாரும் என்னை பார்த்து வேதனைப்படுறதுனால நான் வெளியெங்குமே தலை காட்ட முடியல. ஸ்தோத்திரம். 22 வருஷம். ஆனா ஆபிரகாமோ திருமணம் முடிஞ்சு எத்தனை வருஷம் காத்திருப்பார் யோசித்து பாருங்க, எவ்வளவு வேதனை வந்திருக்கும். ஆனா அந்த பொறுமை, அந்த சோதனையை பொறுமையோடு சகித்து கொண்ட ஆபிரகாம். ஸ்தோத்திரம். அன்னாளையும் சொல்லி நான் சொல்லுகிறேன், அன்னாளுக்கும் ஸ்தோத்திரம் ஒரு குழந்தை இல்லை, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அன்னால ஸ்தோத்திரம் அந்த வசனத்தை நான் வாசித்தா உங்களுக்கு புரியும். பாருங்க, 1 சாமுவேல்ல கர்த்தருக்கு மகிமை 6வது வசனத்தை வாசிக்கிறேன். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 6வது வசனம். கர்த்தர் அவள் கற்பத்தை அடைத்திருந்தபடியினால் அவருடைய சக்களத்தி அவள் துக்கப்படும்படிக்கு அவளை மிகவும் விசனப்படுத்துவாள், வேதனைப்படுத்துவா, கோபப்படுத்துவா, டென்ஷன் ஆக்குவா.
ஸ்தோத்திரம். ஒருவேளை குழந்தை என்கிற குறைவு இல்லாம இருக்கலாம். வேற ஏதோ உங்க வாழ்க்கையில மன கலக்கத்தை வேதனை கொடுத்து உன் பிள்ளைகளோ கணவனோ மனைவியோ சரியான வேலை இல்லை, பொருளாதாரம் இல்லை, கடன் நெருக்கம், ஆமா ஏதோ ஒண்ணு உன்னை வேதனைப்படுத்தி உன்னை சோதனைக்குள்ள தள்ளி அமைத்து கொண்டிருக்கிறதோ. அருமை பிள்ளைகளே, 3 பேரை சுட்டி காட்டின யோபு பொறுமையாய் காத்திருந்தார். ஆபிரகாம் எந்த சொல்லையும் கேட்டு கவலங்காம பொறுமையாய் காத்திருந்த அன்னாள் ஒருவேளை வேதனைப்பட்டாலும் ஆலயத்துல போய் கண்ணீர் விட்டு அழுது ஜெபம் பண்றாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திரம், யோசித்து பாருங்க. 3 பேர் வாழ்க்கையில சோதனை சகித்தார்கள். சோதனை ஆண்டவர்கிட்ட சொன்னாங்க. ஆண்டவர் அதற்கான சொல்யூஷன் ஆண்டு கொடுத்தாரு. ஆண்டவர் அவங்க 3 பேரையும் ஆசீர்வதித்து அற்புதமான காரியத்தை செய்தார். பார்க்கிற மகளே, சோதனை ஒருவேளை உன் வாழ்க்கையில நீ உத்தமமா இருந்து சோதனை வருதா, நீ கலங்காதே. ஆனா ஒன்று புரிந்து கொள், உன் மூலமா நம்முடைய குறைகள் மித்தமா, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் செய்தது மித்தமா என் வாழ்க்கையில பாடு பிரச்சனை வந்தா, ஆலயத்துக்கு ஒழுங்கா போகாம, வேத வாசிக்காம, கர்த்தருடைய காரியத்தை உண்மை இல்லாம, ஸ்தோத்திரம், ஏனோதானான் வாழ்க்கை வாழும்போது சோதனை வரும். அப்படி வந்திருந்தா ஸ்தோத்திரம், மீண்டும் ஆலயத்துக்கு போங்க, ஜெபத்தில் அட்டன் பண்ணுங்க, உங்களை சரி செய்து கொள்ளுங்கள். ஆண்டவருக்கு மகிமை. ஒரு மனுஷன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போக, எருசலேம் தேவ பிரசன்னம், தேவ ஆலயம், அதை விட்டு போகும்போதான் கள்ளர் கையில் அகப்பட்டான். அன்பு பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை நீங்க வாழும் பொழுது நிச்சயமா என்ன சோதனை வந்தாலும் அந்த சோதனை மேற்கொள்ளக்கூடிய கிருபை தந்து இரட்டிப்பான மடங்கு தேவன் உங்களை ஆசீர்வதித்து கனம் பண்ணுவார் என்று சொல்லுகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கட்டா? ஆண்டவரே, என் சோதனையும் நீங்க மாற்றிருங்கப்பா, சோதனை சகிக்க பொறுமையே தாங்கப்பா, ஆளை ஆராதனை விட்டுறக்கூடாதுப்பா, யாரை கேட்டு யாவிக்கு வாழ்க்கை நஷ்டப்படுத்தக்கூடாதுப்பான்னு சொல்லி என்னோடு ஜெபம் பண்ணுங்க. அவங்க பிரச்சனைக்காக தேவைக்காக ஜெபிக்கிறேன். அன்பின் ஆண்டவரே, பரலோகத்தின் நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த மாலை நேரத்துக்காக நன்றி அப்பா. சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு தகப்பனே, ஆண்டவர் யார் யாரெல்லாம் பலவிதமான நெருக்கமான பாதையில வேதனையோடு கண்ணீரோடு கூட இருக்கிறாங்களோ அவங்க சோதனைகள் மாறட்டும், கண்ணீர் மாறட்டும். ஆண்டவரே, எல்லாம் ரெட்டிப்பா நன்மை வரட்டும், வியாதிகள் போராட்டங்கள் நீங்கட்டும். இதை பார்க்கிற ஒவ்வொரு தேவண்ட பிள்ளைகள் குடும்பங்களையும் என் தேவன் பேர் பேராய் தனித்தனியாய் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும்படியாக செபிக்கிறேன். இந்த வார்த்தை 30 60 100 பலன் கொடுக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you.